ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் Nivin Pauly மேல பெண் ஒருத்தவங்க பாலியல் குற்றச்சாட்டுகள் வச்சாங்க இல்லையா? இந்த சம்பவத்துல இப்ப திடீர்னு ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில இப்போ பத்தி எரிஞ்சிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, அது நடிகைகள் வச்சுட்டு வர பாலியல் குற்றச்சாட்டுகள் தான். பட வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி நடிகைகள் சில டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், நடிகர்கள் மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இதனால கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில நடிகைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்களான்னு விசாரிக்க முன்னாள் நீதிபதி ஹேமா தலைமையிலான ஒரு கமிட்டியை நியமிச்சாங்க. அந்த கமிட்டி விசாரணை நடத்தி கடந்த டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு ரிப்போர்ட்டை கவர்மெண்ட் கிட்ட கொடுத்தாங்க. ஆனா கேரளா கவர்மெண்ட் அதை வெளியிடாம இருந்தாங்க. அதுக்கப்புறமா பல போராட்டங்களுக்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டை இப்ப ரீசெண்டா தான் வெளியிட்டாங்க. அந்த ரிப்போர்ட் வெளியாகி மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ்லயும் பெரிய சர்ச்சையா வெடித்தது. ஏன்னா அதுல பல முன்னணி நடிகர்களோட பேரும் இடம்பெற்றிருப்பதா சொல்லப்படுது. குறிப்பா நடிகை revathysampath நடிகர் சித்திக் மேலையும், நடிகை ஸ்ரீலேகா மித்ரா டைரக்டர் ரஞ்சித் மேலையும், நடிகை மினு முனீர், நடிகர்கள் ஜெயசூர்யா, முகேஷ், இடவேல பாபு, மணியன்பிள்ளை ராஜு ஆகியோர் மேலையும் புகார் வச்சாங்க. அதையடுத்து அவங்க மேல பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையடுத்து மலையாள நடிகர்கள் சங்கம் கலைக்கப்பட்டது. அதுல நடிகர் மோகன்லால் தன்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. அவர் கூட சேர்ந்து செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே கோட்டா தங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணாங்க. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில நடிகைகள் வச்சுட்டு வர இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் சோசியல் மீடியால பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு. இந்த நிலையில பிரபல மலையாள இளம் நடிகரான Nivin Pauly மேல பெண் ஒருத்தவங்க வைத்த பாலியல் குற்றச்சாட்டு எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அதாவது எர்ணாகுளம் பகுதியை சேர்ந்த நாற்பது வயதான பெண் ஒருத்தர் Nivin Pauly தனக்கு படத்துல நடிக்க வாய்ப்பு தரதா சொல்லி துபாயில வைத்து ஒரு கும்பலோடு சேர்ந்து பலாத்காரம் பண்ணாருன்னு புகார் தெரிவிச்சாங்க. அதையடுத்து எர்ணாகுளத்துல உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல Nivin Pauly மேல பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருந்த Nivin Pauly தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அதுல, நான் ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தேன்னு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு, அதை நான் பார்த்தேன், இது முழுக்க முழுக்க பொய்யான செய்தி, இந்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றதுன்னு ப்ரூவ் பண்ண நான் எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கேன், உண்மைய வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி மெசேஜ் பண்ண உங்க எல்லாருக்குமே நன்றி, இனிமே இந்த பிரச்சனைய நான் சட்ட ரீதியா சந்திப்பேன்னு தெரிவிச்சாரு. அதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த Nivin Pauly, என் மேல சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டு ஜோடிக்கப்பட்டது, அந்த பெண் மேல நான் உயர்நீதிமன்றத்துல புகார் தெரிவிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. இதையடுத்து அந்த பெண் குற்றச்சாட்டு வைத்த அதே நாள்ல Nivin Pauly தான் கூட தான் ஷூட்டிங்ல இருந்ததா டைரக்டர் வினித் சீனிவாசன் தெரிவிச்சாரு. அதாவது தான் டைரக்ட் பண்ண வருஷங்களுக்கு சேஷம் படத்துக்காக கொச்சில இருக்கிற கிரவுன் பிளாசால தான் Nivin Pauly தங்கியிருந்ததா தெரிவிச்சாரு.
அது மட்டும் இல்லாம அந்த ஷூட்டிங்க பார்க்க நிறைய பப்ளிக் வந்திருந்தாங்க, அவங்கள கேட்டாவே தெரியும்னு சொல்லியிருந்தாரு. அவரை போலவே டைரக்டர் அனு வருஷங்களுக்கு சேஷம் படத்தின் ஷூட்டிங் டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலையில முடிஞ்சதும் தான் டைரக்ட் பண்ண ஃபார்மா வெப் தொடர்ல நடிக்க Nivin Pauly கலந்துகிட்டாருன்னு சொல்லியிருந்தாரு. இப்படி டைரக்டர்கள் வினித் சீனிவாசன் மற்றும் அருண் Nivin Pauly மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்த நிலையில இப்போ ஒரு ஆதாரம் வெளியாகி இருக்கு. அதாவது டிசம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை கொச்சி கிரவுன் பிளாசால Nivin Pauly தங்கியிருந்ததுக்கான ஹோட்டல் பில் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகை பார்வதி கிருஷ்ணாவும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிசம்பர் பதினான்காம் தேதி நடந்த ஷூட்டிங்ல நானும் கலந்துகிட்ட, Nivin Pauly கொச்சியில தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ ஷேர் பண்ணிருந்தாங்க. இப்படி சில ஆதாரங்கள் வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில Nivin Pauly சொன்ன மாதிரியே இது ஜோடிக்கப்பட்ட புகாரான்னு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.